இப்ப இதுதான் சிக்கல். இவன் என்னடா வந்தான் போனா ஒருத்தவன் கூட்டத்துல ஒருத்தனா இருப்பான்னு பார்த்தா இவன் தனி ஒருவனா நின்றுகிட்டே இருக்கான். இவன் கூட்டணிக்கே வரமாட்டேங்கிறான், ஆனா ஓட்டு கூடிக்கிட்டே இருக்கு. ராமதாஸ் வந்தாரு, கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. திருமாவளவன் வந்தாரு, கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. இங்கிட்டு வேல்முருகன் வந்தாரு, கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. எங்க அண்ணன் எங்க ஐயா கிருஷ்ணசாமி வந்தாரு, கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. அண்ணன் ஜான் பாண்டியன் கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. கருணாஸ் கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. வேல்முருகன் கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. தனியரசு கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. யாரெல்லாம் கட்சி தொடங்குறாங்களோ திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம், பிஜேபி வேண்டாம், எல்லாரும் கூட்டணிக்குள்ள வந்துட்டான். இவன் ஒருத்தன் சீமான்கிற ஒருத்தன் மட்டும் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேங்கான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தூது விட்டு பார்த்தாங்க. இந்த தேர்தல் பிஜேபி கொஞ்சம் கூடுதலா தூது விட்டுச்சு. அண்ணாமலை கூட அடிச்சு வரட்டுறாங்க. அது மறுபடியும் கர்நாடகத்துக்கு உங்களை முதலமைச்சர் ஆக்கிறோம், கூட வாங்க. ஏற்கனவே பிஜேபிக்கு டீம் இருக்காங்க. இதுல வேற இங்க வா இந்த ஒரு படத்துல கூடுவாங்கல்ல, வாடா ஏய் வாடா டேய் குண்டா வாடா அப்படிங்கிற மாதிரி என்னடா கிட்டி எடுக்க கூப்பிடா வந்து எங்க அண்ணன் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு. என்ன வார்த்தை? ஒரே வார்த்தை, என்னை நம்பி முப்பத்தோரு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை அடமானம் வைத்து ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கு யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டேன் தனிச்சு. அதனாலதான் என்ன பண்ணாங்க, என்ஐஏ ரெய்டு விட்டாங்க. என்ஐஏ இல்ல, என்ஐஏ ஒரு அமைப்பு இருக்கு, இந்திய தேசிய புலன் முகாம். அது என்ன செய்யும், டெல்லியில இருக்கு. இந்தியாவுக்கு எதிராக, இந்திய நாட்டில் இருக்கிற ஒருமைப்பாட்டுக்கு எதிராக, இந்தியாவின் ஒற்றுமையை குலைப்பதற்கு எதிராக வெளிநாடுகளோடு தொடர்பு வைத்துக் கொண்டு தீவிரவாத அமைப்புகளோடு தொடர்பு இருந்தா அந்த போலீஸ் தான் விசாரிக்கும். துப்பாக்கி வாங்கி இங்க இருக்கவங்கள துப்பாக்கி தயாரிக்கிற தொழிற்சாலை உண்டு பண்ணி இங்க இருக்கிறவங்களை ஆயுத பயிற்சி கொடுத்தோம்னா அந்த அமைப்பு தான் விசாரிக்கும். தீவிரவாதிகளுக்கு சோறு போட்டா துட்டு கொடுத்தா அந்த அமைப்பு தான் விசாரிக்கும். ஆமா, அந்த அமைப்பு நம்மள எதுக்கு விசாரிச்சு? இந்த அமைப்பு விசாரிக்கிறதுக்கு காரணம் இது. நம்மள்ட்ட துப்பாக்கியும் இல்லை, ஒண்ணும் இல்லை, தீவிரவாதம். நாம ஜனநாயக நாட்டுல ரெண்டு தடவை நான் எலெக்ஷன் நின்னுட்டேன். ஒரு தடவை எம்பிக்கு நின்றுருக்கேன். போன முறை வாசல் சட்டமன்ற தொகுதியில பதினேழாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கேன். இப்ப மூணாவது முறை எம்பிக்கு நிக்க, மூணாவது தேர்தல். நம்ம வீடு நினைச்சு பாருங்க, கிருஷ்ணாபுரி உங்களுக்கு தெரியும், உங்க ஊர் மாதிரியே நாங்களும் ஒரு கிராமம். மூணு மூன்றரைக்கு ஒரு எண்பத்தி ரெண்டு காவல்துறை எல்லாம் துப்பாக்கி எல்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு பெரிய வண்டியில மூணு பேர் ஜாக்கெட்டை வேற போட்டுக்கிட்டு, அவங்க ஒரு மலையாளி, ஒரு ஹிந்தி, ஒரு இங்கிலீஷ்காரர், மூணு பேர் வந்து ஒரு மூன்றரைக்கு எங்க மடத்து பக்கத்துல வண்டியை நிப்பாட்டினோடனே திடீர்னு சீக்கிரம் எழுந்திருப்பாங்க. நம்ம பெருசு திணறிடுச்சு, என்னடா இங்கே வந்து நிக்கிறாங்க, காணாதான் நம்ம தொகுதியில எம்பி சீட்டு கொடுக்குறோன்னு தானே சொன்னாங்க, இப்படி போலீஸை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க தேடிட்டாங்க. இவங்க யார்கிட்ட போறோம்னு சொல்ல மாட்டேங்காங்க. திடீர்னு நாலரை வண்டி எடுத்தாங்க, ஊருக்குள்ள வந்தாங்க. இப்படி மரத்துக்கு பக்கத்துல வண்டி நிப்பாட்டினாங்க. நேரம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு காலனி வீடு.
இந்திரா காந்தி கட்டின காலத்துல கட்டின காந்தி வீடு. எங்க அண்ணன் தங்கச்சாமி அண்ணன் கிழக்கா இருந்தார் வெஸ்டாம்பல்ல. அவரோட வீட்டுல ஒத்திக்கி இருக்கோம். அவர் வீட்டுல சுற்று சோறு வச்சிருப்பாரு. அந்த சோத்தை சுத்தி நாற்பத்தொன்பது பேர் வட்டம் போட்டாங்க. மிச்சவங்க உள்ள இருக்க ஒவ்வொரு தெருவிலும் போய் நின்னாங்க. மூணு பேர் வீட்டு கதவை தட்டாங்க. எங்க அக்கா வந்து எழுந்துச்சு, போலீஸ் என்னையே வந்திருக்கான் அப்படின்னு. இந்நேரம் எவன் வந்தான், நம்ம ஸ்டுடியோ வச்சிருக்கிறோம், நம்ம அப்படி ஒண்ணு யாருக்கும் ஆல்பம் வெட்டிங்க வைக்கல. அப்படியே இருந்தாலும் அஞ்சு மணிக்கு நம்மளை திருட்டு போனா பிடிக்க வர மாட்டான். ஒருவேளை பத்திரிகை வந்து கட்சிக்கார போய் இத்தனை மணிக்கு நம்ம எந்திரிக்க மாட்டோம் தெரியுமே, நம்ம சும்மாவே எட்டு மணிக்கு எந்திரிக்காது, இத்தனை மணிக்கு நம்மளை நம்பி எவன் வந்தான் அப்படின்ட்டு எழுந்துச்சு பார்த்தா இவங்க நிற்கிறாங்க. நாங்க எண்ணெயில இருந்திருக்கோம், சோதனை பண்ணாங்க. சோதனை சரி ஓகே ஏதோ வந்துட்டீங்க பண்ணிட்டு போங்க, நான் மூஞ்சி கஞ்சி கழுவிட்டு வரட்டாங்க, பாத்ரூம் திறந்து வச்சுட்டே போறீங்களா? நாங்க அது அது ஒண்ணுதான் நாங்க மிச்சம். அப்படியே சலப்பு சலப்பு மூஞ்சி தண்ணி விட்டு வந்த எத்தனை வீட்டுல ஒன்றரை மணி நேரம், என்னோட ஸ்டுடியோல நாலு மணி நேரம், கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் சோதனை, பதினொன்றரை வரைக்கும் சோதனை நடத்திட்டு தேடி தேடி பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சும்மா வேணா நம்ப மாட்டாங்க. ஊருக்குள்ள அதுக்குள்ள பேச ஆரம்பிச்சாங்க. மதிவான அவங்க ரெண்டு தேர்தல் அவங்க கட்சியில பெட்டி பெட்டியா கொடுத்தாங்களா, இவன் வந்து கூட போற சின்ன பையன்லாம் கூட்டு போய் சோத்தை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள புதைச்சு வச்சிருக்கான்னு சொல்லிட்ட ஊரா வீட்டுக்குள்ள இடம் அவன் ஒத்தி முடிஞ்சு அடிச்சிருக்கிறான் வெளியே. அப்ப அதனால டெல்லியில இருந்து போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா வீட்டுல இருந்து கடைக்கு கூட்டு போனாங்கல்ல, நடந்து போவோமா வண்டியில போவோமான்னு கேட்டாங்க. நம்ம தெருவுல இருந்து அடுத்து எல்லா தெருவையும் கடந்து ஊருக்கு வெளியே தான் கடை. எல்லாரும் இத்தனை போலீஸோட நடந்து போனா பயந்துட போறாங்க, வண்டியில போயிருவோம்னா அப்படின்னு வண்டியில ஏறிட்டேன். உடனே கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. நான் கடையில உட்கார வச்சிருக்காங்க இல்லையா, எங்க தெருவுல புடிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க ஐயோ ஒரு சில பேர் இந்த ஏதோ சேவியர் குமார் அவங்க கட்சிக்காரங்க கொண்டுட்டாங்க திமுக காரங்க, அதுக்கு இந்த பையன் பேசியிருக்கான், அவனை நீ கைது பண்றியா இல்ல போனவா அப்படின்னு பேசிட்டானா, புடிச்சிட்டு போயிட்டாங்களா. ஆனாலுக்கு அங்கங்க ஒண்ணு அடிச்சு விட்டாங்க. நான் ஒரு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போறேன். எப்ப என்னப்பா இங்க இருக்கா அப்படி, இங்கதானமா இருக்கணும் ஊருல. ரெண்டு செல்போன் எடுத்து போயிட்டாங்க. திமுக பத்திரிகை தினகரன், தினமலர் வந்து பிஜேபியோட பிங்கிற பத்திரிகை தினமலர், இந்த ரெண்டு பத்திரிகை எழுதுறாங்க. நாம் தமிழர் நிர்வாகி வீடு ரெய்டு, பல கோடி தாஜ் வச்சுகள் சிக்கியது, துப்பாக்கிகள் சிக்கியதுதான். துப்பாக்கியா? இந்த எச் ராஜான்னு ஒரு எடுபட்ட இருக்கான், அவனு சொல்றான் துப்பாக்கி எல்லாருமே சும்மா வந்திருப்பாங்க. டேய் அது வேற வீட்டுல இங்க கிடையாது. அவட முடிச்சு போன் எடுத்துட்டு அவன் சொல்றான் பாருங்க, போன்ல சிம் கார்டும் மெமரி கார்டும் வச்சிருந்துருக்காங்க அப்படின்னா. போன் வச்சிருக்கிறதே சிம் கார்டும் மெமரி கார்டும். எங்க ஊர்ல மாடு வைக்கிற எம்ஜிஆர் பாட்டை கேட்டுட்டு இருக்காங்க மெமரி கார்டை போட்டு. அது ஒரு குத்தம். நான் ஒரு தொழில் பண்றேன், ஒரு கட்சியில நான் பேச்சாளர், ஒரு மாநில பொறுப்பாளர், தமிழ்நாடு முழுக்க போனோம், போன் வச்சுட்டு ஒரு குத்தமா தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் தரலைங்க. ஏன்னா கூடையில கொண்டு போய் சோதனை போடுவாங்க சோப்பு போட்டு. அதுக்கப்புறம் தான் உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, அறுபது ரூபாய் இதுக்குள்ளே இருக்கு, ஓட ஓடி ஓடியா பணம் செல்லுக்குள்ள இருக்குன்னு தேடிக்காங்க. எங்க அண்ணா ஒரே வார்த்தை சொன்னாங்க, டேய் மெயின் ரவுடி இங்க இருக்கேன், ஏன்டா அவங்க வீட்டுல போய் சோதனை ஓடுறீங்க, என்னையும் இங்க வாங்கலான்னாரு. ஒண்ணும் செய்ய முடியல.